வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதை எப்பவுமே கடவுள்கிட்ட கேட்பேன். நம்மளோட ஹேர் ஆயில் தயாரிக்கும் முறையை வந்து ரெண்டு ஹேர் ஆயில் தயாரித்து ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி நம்ம சேல்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வாட்டி நான் செஞ்ச எல்லா ஹேர் ஆயிலும் ரெடியாக ஆகி சேல்ஸும் ஆயிடுச்சுப்பா. அதுக்கப்புறம் தான் ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போனதுனால இன்னும் கொஞ்சம் சரியாகலை, ஜுரம் அதிகமானதுனால உங்களுக்கு வந்து வீடியோ போட லேட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து சமைக்கிற வீடியோ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த வாட்டி வந்து வெள்ளாம்பழத்தில் அல்வா செய்கிறது எப்படின்னு நான் காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரெஷ் பொருளெல்லாம் எதுக்கு காமிக்கிறேன்னா, நம்ம ஃபஸ்ட்டு தயாரிக்கிற ஹேர் ஆயிலுக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் காமிச்சிட்டேன். அடுத்தது நம்ம வந்து ட்ரையாக இருக்கிற பொருளை வந்து வேளாளம் பட்டை இருக்குது, கருவேலம் பட்டை இருக்குது, அதுக்கப்புறமா வந்து கருஞ்சீரகம், வெந்தயம், வடமுடி, எரமுடி, ஜடாமஷி, அதுக்கப்புறமா வந்து நாட்டு மருந்து கடையில் போய் ஒரு ஹேர் ஆயில் தயார் பண்ண ஒரு பேக்கிங் கொடுங்கன்னு சொன்னிங்கன்னா அந்த பேக்கிங் ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம வந்து பத்து லிட்ரு நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் வாங்கணும். அஞ்சு லிட்ரு ஃபஸ்ட்டு காய்ச்சணும், செகண்டு அஞ்சு லிட்ரு காய்ச்சிருக்கோம். பத்து லிட்ரு தேங்காய் எண்ணெய் கூட என்னென்ன கலக்க போகிறோம் அப்படின்னு நான் சொல்கிறேன்ப்பா. பத்து லிட்டருக்கு வந்து ரெண்டு லிட்ரு வந்து எள்ளெண்ணெய், ஒரு லிட்ரு வந்து விளக்கெண்ணெய். ஸோ இது எல்லாமே நம்ம ஆட்டுற இடத்துல வாங்கியாச்சு. நம்ம வந்து இப்போ அஞ்சு லிட்ரு தேங்காய் எண்ணெய் கூட ஒரு லிட்ரு நம்ம வந்து எள் எண்ணெய் கலக்கிறோம். செகண்ட் ஆயிலும் அதே மாதிரி தான்ப்பா கலந்து கலந்து தான் நம்ம வந்து செய்கிறோம். அதுக்கப்புறமா தான் வந்து ஃபஸ்ட்டு கலக்கிற ரெடி பண்ணி வச்சுக்கிற எண்ணெயை வந்து அஞ்சு நாள் வந்து வேடம் கட்டி வெயிலில் காய வைக்கணும். அதுக்கப்புறம் அதை வடிகட்டி எடுத்துடணும். அது வடிகட்டின பிறகு அன்னைக்கு மறுநாளே நம்ம வந்து செகண்ட் ஆயில் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி அதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு மிக்ஸ் பண்ணி நான் சேல்ஸ் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லணும்னா, இந்த ஆர் ஹேர் ஆயிலில் வந்து என்னோடய சீக்ரெட்டுன்னு எதுவுமே கிடையாது. டைரெக்டாக நான் போடுறது எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வெட்டி வேர் போட்டிருந்தோம், அதுக்கப்புறம் ஜடாமஷி, அதுக்கப்புறமா வந்து வலம்புரி, இளம்புரி, அதுக்கப்புறம் வேளாளன் பட்டை, கருவேலை பட்டை, அதுக்கப்புறம் கருஞ்சீரகம், வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து கிச்சிலி கிழங்கு, அப்புறம் எல்லாமே இதெல்லாமே நம்ம வந்து இந்த ஹேர் ஆயிலில் போடுறோம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பொருளும் போடுறோம். செகண்ட் ஆயிலில் வந்து போடுற எல்லா பொருளையும் உங்கள்கிட்ட டைரெக்டாக காமிச்சிடுவேன். அதில் காமிக்காத ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவுரி பொடி வந்து இலையா ஒரு மூட்டை இலையா வாங்கிட்டு அதில் வந்து அவுத்திக்கீரை, அஞ்சனைக்கல், அதுக்கப்புறம் வந்து பால், சாம்பிராணி இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி பவுட்ராக எடுத்து வச்சுட்டேன். துமுட்டிக்காய் மட்டும் தனியாக நான் வந்து பவுட்ரை அரைச்சி எடுத்து வச்சாச்சுப்பா. ஸோ இதெல்லாம் நம்ம ரெடி ஆகிட்ட பிறகு நம்மளுடைய பொருளில் வந்து ஃபஸ்ட்டு ஹேர் ஆயில் வந்து நல்லா ரெட் கலரில் வரும். இப்போ அடுத்தது நம்ம வந்து ஆவாரம் பூ போட்டோம், செம்பருத்தி பூ போட்டோம், அதுக்கப்புறமா நம்ம வந்து மருதாணி போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் காஞ்ச வந்து ரோஜா இதழும் போட்டிருக்கோம், ஃப்ரெஷ் ரோஜா இதழும் நம்ம போடுறோம். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற இது வந்து நல்லா ஊற ஊற நம்மளுடைய ஹேர் ஆயில் வந்து நல்லா பலன் கிடைக்கும்ப்பா. ரோஜா இதழ் போதுனா நம்ம ஸ்கின்னு எவ்வளோ நல்லா ஃப்ரெஷ் ஆகுதோ அதேமாதிரி நம்மளோட ஹேரும் வந்து அவ்வளோ ஒரு ஷைனிங் கொடுக்கும். அதனால் ரோஜா இதழ் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பூத்துருந்தா குண்டு மல்லி ஒரு கையளவு, அப்படி இல்லைன்னா ஜாதி மல்லி, அப்படி இல்லைன்னா உலர்ந்த மல்லி, எது இருக்கோ ஒரு கைப்பொடி போட்டுக்குங்க. கூந்தல் வாசனையாக இருக்கும், அதனால தான்ப்பா அது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஹேர் ஆயில் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அப்படியே நுர பொங்கி மேலே வந்த உடனே ஆஃப் பண்ணிடணும். நான் வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி டூ மஞ்சள் கரிசலாங்கண்ணி ரெண்டுமே யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போல்லாம் வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி வெள்ளை கரிசலாங்கண்ணி கிடைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. நான் சொன்ன மாதிரி வாசனை பூ வீட்டில் பூத்துருக்கிற பூ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன் வீட்டில் பூத்த பூன்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியில் வந்து மருந்து அடித்து வருது பூவு, அது வேணாம், இது வீட்டில் பூத்துது. அது மாதிரி வீட்டில் பூத்த பூ உங்ககிட்ட கிடைக்கலன்னா விட்டுருங்க, இது வாசனைக்கோசம் போடுறது தான். அப்புறம் வந்து மறிக்கொழுந்து மருவு இதெல்லாம் ஏன் போடுறீங்க கவிதா, இதுவும் வாசனைங்கன்னு கேட்டால் உடல் குளிர்ச்சிக்கும் போடுறோம், வாசனைக்கும் போடுறோம்ப்பா. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் உடலுக்கு குளிர்ச்சி தர பொருள், ஓகேவா? நிறைய டைம் சிஸ்டமில் உட்காந்தே வேலை செய்கிறீங்க, என்ன மாதிரி நிறைய பேக்கிங் போட்டு உட்காந்துட்டே இருக்கிறோம். அதனால் இந்த ஹேர் ஆயில் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பெரியவங்கலேருந்து சின்னவங்கள வரைக்கும் ரொம்ப நல்லா யூஸ் ஆகிற மாதிரி பார்த்து தான்ப்பா செஞ்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் லைட்டாக சூடேறி லைட்டாக பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும்போது வந்து இரும்பு இல்லைன்னா இந்த மாதிரி மரக்குச்சி அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நமக்கு வந்து சரியாயிடுச்சு. அடுத்த வாட்டி நம்ம வந்து இருபது லிட்ரு ஹேர் ஆயில் தயார் பண்ணும்போது இரும்பு வாணலே கொஞ்சம் பெருசாக வாங்கிடணும்னு ஐடியா பண்ணியிருக்கேன். ஏன்னா அஞ்சு லிட்ரு எண்ணெய்க்கே வந்து நம்மக்கிட்ட ஏனம் இல்லை. நான் இப்போ தானே எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ நம்ம வெள்ளை கரிசலாங்கண்ணி போட்டாச்சு. ஸோ நம்மளுடைய ஃபஸ்ட் ஆயில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் பொங்க ஆரம்பித்தோடனே டென்ஷன் ஆகிட்டேன் நான். ஆனால் அதுக்கப்புறம் அடுப்பை ஸ்லோ பண்ணி நிறுத்தியாச்சு. ஏன்னா பொங்கின உடனே அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த ஃபஸ்ட் ஆயில் ரெடி பண்ணிட்டோம். இப்போ செகண்ட் ஆயில் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு வந்து கால் லிட்ரு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஃப்ரெஷ்ஷாக காய வச்ச அவுரி, நம்ம ஆல்ரெடி அவுரி பொடி அரைச்சி வச்சுருக்கோம். ஆனால் இதுவும் நம்ம நிழலில் உணர்த்துனது, இதுவும் கொஞ்சம் போடணும். அதுக்கப்புறமா நெல்லிக்காய் போடணும், செம்பருத்தி இலை போடணும்.
இதெல்லாம் நான் நிழல்லே உணர்த்தி இருக்கிறேன்ப்பா. அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு. வெயிலில் போட்டால் நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். அந்த மாதிரி போட்டு காஞ்சேன்னா நமக்கு பலன் கம்மியாக கிடைக்கும். அதனால தான் இப்படி செஞ்சிட்ருக்கேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாததுனால வாய்ஸ் சரியில்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம போட்டாச்சா. இதுக்கப்புறம் நம்ம வந்து நெல்லிக்காய் போட போகிறோம். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற கருவேப்பிலை போடுவோம். அதுக்கப்புறம் மஞ்சள் கசனாங்கண்ணி போடுவோம், வெள்ளை கசனாங்கண்ணி போடுவோம். அதுக்கப்புறம் மருதாணி போடணும். இது எல்லாமே போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிற அஞ்சு லிட்ரு தேங்காய் எண்ணெயும் ஒரு பாட்டில் ஒரு பாட்டிலாக ஊற்றணும். ஏன் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு கால் லிட்ரு ஊற்றணும்? ஏன்னா அவுரி வந்து அந்த எண்ணெயில் உருண்டு பிறண்டு வரணும். அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். இது செகண்ட் ஆயில். ஃபஸ்ட் ஆயில் நம்ம ரெடி பண்ணி அது வந்து ஒரு அஞ்சு நாள் வெயிலில் காய வச்சு வடிகட்டி நான் வந்து அதை எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் செகண்ட் ஆயில் ரெடி பண்ணேன். இப்போ பாருங்கள், கால் லிட்ரு எண்ணெயில் நம்ம ஊற்றின அவரி பொடி, அப்புறம் செம்பருத்தி இலை, இது எல்லாமே அதில் நல்லா நனைஞ்சிருச்சு பாருங்கள். அந்த மாதிரி இருந்ததுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு நெல்லிக்காய் நீங்கள் முழுசாக போட்டாலும் அது பலன் கிடைக்கும்ப்பா, தட்டி போட்டாலும் பலன் கிடைக்கும். அதை வந்து நெல்லிக்காய் பற்றி ஃபீல் பண்ண தேவையில்ல, முழுசாகவே போடலாம். இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து மருதாணி இலை போடணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போடணும். அதுக்கப்புறமா வந்து அவுரி பொடி. அவுரி பொடியில் நான் வந்து அவுத்திக்கீரை போட்டு அரைச்சிருக்கேன். அவுத்திக்கீரை, அவுரி பொடி, அஞ்சனைக்கல், அதுக்கப்புறமா வந்து பால் சாம்பிராணி. ஏன் பால் சாம்பிராணி போட்டேன்னா சளி அதிகமாக இருக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப குளிர்ச்சியான பொருள் நிறையா சேர்த்துருக்கோம். அதனால தான்ப்பா இதெல்லாம் போட்டு நான் அவுரி பொடியை அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கிற அப்படியே போட்டுருங்க. ஸோ இந்த மருதாணி ஃப்ரெஷ்ஷாக போடுறதுனாலையும் சரி, நம்ம வெள்ளை மஞ்சள் கரிசலாங்கண்ணி வெள்ளை கரிசலாங்கண்ணி ஃப்ரெஷ்ஷாக போடுறதுனால நம்ம அந்த தண்டில் இருக்கிற எல்லா பகுதியில் இருக்கிறையும் அந்த சாயம் நமக்கு கரெக்டாக இறங்கி வரும். அதனால் நம்ம எடுத்து வச்சுக்கிற அஞ்சு பாட்டிலு தேங்காய் எண்ணெயை நம்ம அடுத்து அடுத்து ஊற்றிடணும். அதேமாதிரி நல்லெண்ணெயும் ஊற்றிடணும். விளக்கெண்ணெய் அரை லிட்ரு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அதுவும் ஊற்றிடணும். அடுத்த பாட்டில் ஊற்றுறோம். இப்படி எல்லா பாட்டிலையுமே நம்ம ஊற்றிட்டு எள்ளெண்ணெயும் ஊற்றிடுவோம். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து லைட்டாக கொதிக்க விட போகிறோம். நீங்கள் கேட்கலாம், கவிதா இது வந்து ஹேர் ஆயில் வந்து கொதிச்சா வந்து அதோட பலன் இல்லைப்பா. சில பொருட்கள் வந்து போட்டு கொதிச்சா தான் அதோடைய ரியல் கலர் இறங்கும். அதனால் இது அடுத்த பாட்டில் நம்ம ஊற்றியாச்சு.
அஞ்சு பாட்டிலுமே நம்ம ஊற்றிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றணும். ஏன்னா இது இதுவே லாங் வீடியோவாக போகுதுன்றதுனால நடுவில் நான் கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து நம்ம அஞ்சு பாட்டில் ஊற்றியாச்சு. கிட்டத்தட்ட நம்ம வந்து பதிமூணு லிட்ரு நம்ம ஹேர் ஆயில் ரெடி பண்ணோம். சொன்னால் சிரிக்காதீங்க, எல்லாமே ஆயிடுச்சு. இப்போ திருப்பி நான் காய்ச்சணுன்னா இன்னும் ஒரு இருபது லிட்ரு காய்ச்சல் காய்ச்சணும். ஏன்னா என்கிட்ட இருக்கிறது இப்போ நாலே நாலு பாட்டிலு தான் இருக்குது. அவ்வளோதான். இது எல்லாமே நம்ம வந்து இதுக்கு மேலே நம்ம என்ன போட போகிறோம்னா, நான் சொன்னேன்ல அவுரி பொடி போட போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு கைப்பிடி இல்லைன்னா ஆறு கைப்பிடி கூட நம்ம போட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் நல்லா சூடு ஏறின எண்ணெயில் வந்து நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கிறோம். இல்லை அவுரி பொடியில் வந்து நீங்கள் அவுரி கூட ஏன் அவுத்திக்கீரை சேர்த்திங்கன்னா, அவுத்திக்கீரை நம்ம வந்து தலைமுடியை வளர்க்குறதுக்கு வந்து எங்கள் ஆயா அப்பயே வந்து எண்ணெய் காய்ச்சி ஆற வைக்கும்போதே நான் வந்து அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அவுத்திக்கீரையும் அவுத்த பூ இது எல்லாமே அப்படியே உடச்சி உடச்சி அந்த இலையில போட்டு அதை தூக்கி ஆயா வெயிலில் வச்சு போயிடுவாங்க. நாங்கள் அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே முடி நீட்டாக இருக்கும். நான் சொன்னேன்லப்பா துமுட்டிக்காய் தனியாக அரைச்சேன்னு சொல்லிட்டு துமுட்டிக்காவும் போட்டாச்சு. வழுக்க முடியல, வழுக்க தலையில் வந்து முடி நல்லா வளரணும், அதுக்கு துமட்டிக்காய் வந்து நமக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். அதனால் துமட்டிக்காய் தனியாக பறித்து போட்டிருக்கேன். அவுரி பொடி கூடயே நம்ம வந்து அவுத்திக்கீரை, அதுக்கப்புறம் அஞ்சனைக்கல், அதுக்கப்புறமா வந்து பால் சாம்பிராணி சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கோசம் இது எல்லாம் போட்டாச்சு. நல்லா கொதி நல்லா வந்தோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை போட்டுக்கணும்பா. ஸோ இந்த ஆயில் வந்து காய்ச்சி இன்னும் நைட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அது வந்து ஊறணும். மறுநாள் இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா இது கொதி நல்லா வந்துருச்சு இல்லையா, அதனால் மறுநாள் நமக்கு வந்து நல்லா ஆறின பிறகு இந்த எண்ணெயை பாருங்களேன், அப்படியே கருங்கருங்கருங்கருன்னு இருக்குது இல்லையா. நம்ம போட்ட ஃப்ரெஷ் கருவேப்பிலை எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதை வடிகட்ட போகிறோம். ஸோ இதை வடிகட்டுறதுல வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு வடிகட்டி வாங்கி வடிகட்டிக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை வடிகட்டிட்டோம். அதே மாதிரி பழைய எண்ணெய் வந்து ரெட்டிஷாக இருக்கும், இந்த எண்ணெய் நல்லா க்ரீன் கலரில் இருக்கும். இதை ரெண்டுத்தையுமே நம்ம வந்து வடிகட்டியாச்சு. வடிகட்டி பாக்ஸில் ஊற்றி சேல்ஸுக்கும் கொண்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வடிகட்டுறதுட்டு லாஸ்ட்டாக நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு வெள்ளை கலரு, அதாவது விநாயகர் துண்டு இருக்கு இல்லையா, அந்த துண்டில் நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கட்டி ஒரு டைட் முடிச்சு போட்டு நம்மளை வந்து உயரமாக இருக்கிற இடத்துல கட்டி விட்டுட்டு கீழே ஒரு சின்ன வாணலை வச்சிட்டோமா அதில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே சொட்டி சொட்டி நமக்கு வந்து இருக்கிற எண்ணெய் ஃபுல்லாக வந்துடும். எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆகாது. அப்புறம் வந்து நீங்கள் வந்து இவ்வளோ பொருள் போட்டு இது பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு காய்ச்சணும்ல அந்த எண்ணெய் ரெட் கலரில் இருக்கா? ஸோ நல்லா ரெட்டாக வரும்பா இது. நம்ம செகண்ட் காய்ச்சின எண்ணெயை பாருங்கள், நல்லா க்ரீன் கலரில் வருதா? ஓகேப்பா, பாருங்கள், நீங்கள் அந்த கரண்டியில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா க்ரீன் கலர் தெரியும். ஸோ ரெண்டு எண்ணெயும் ஒன்றா கலக்க போகிறோம். பாருங்கள், என் பையன்தான் செஞ்சிட்ருக்கிறான். இந்த பாருங்கள், இது ஃபஸ்ட்டு. இப்போ ஃபஸ்ட்டு காய்ச்சின எண்ணெயில் செகண்ட் எண்ணெயை நம்ம வந்து எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்களேன். ஓகே, இந்த ரெண்டு எண்ணெயும் நம்ம வந்து கலந்து வடிகட்டி நம்ம வந்து பாக்கெட்டில் ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஊற்றி சேல்ஸ் பண்ணி முடிக்கவும் போகிறோம். உங்களுக்கு வந்து ஹேர் ஆயிலை பற்றி எதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணி கேளுங்க, ஆர்ட்ரு பண்ணுங்கள். நான் ஏதாவது விட்டு இருந்தேன்னா இது ஏன் போடாமல் விட்டுட்டீங்க கவிதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில விஷயங்கள் எனக்கே ஞாபகம் இல்லாமல் மறந்துட்டுருப்பேன். தெரிஞ்ச வரைக்கும் நான் எங்கள் ஆயா எப்படி செஞ்சாங்களோ அப்படியே நான் செஞ்சிட்டேன். உங்களுக்கு இந்த ஹேர் ஆயில் வேணும்னா நீங்கள் வந்து எனக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன். ஹேர் ஆயிலை பற்றி உங்களுக்கு எதனா டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்டாலும் நான் சொல்லுவேன். ஓகே, இதுதான் நம்மளுடைய பாக்கெட்டு.